எவ்வளோ சொல்லு? நாற்பது ரூபாய்க்கு கிலோ எவ்வளோ சொல்லு? ஆ
மேலே கேட்குறேன்.
நாற்பது கிலோ சொல்லு. நாற்பது கிலோ சொல்லு, ஏதோ ஒரு விலையை சொல்லு. மண்டை மண்டை ஆட்டினா என்ன பண்றது?
ஆகாது, நாற்பது கிலோ ஆகாது.
ஆ சரி சொல்லு.
நான் சொல்லிட்டேன், பழைய முறை கேட்டாங்க, மேனோட்டம் கீழோட்டம் இல்லை.
கொடுக்குற மாதிரி சொல்லு, சும்மா போய் மேலே இங்கெல்லாம் போய் சொல்லிட்டு.
கொடுக்குற மாதிரி தான் சொல்லிருக்கேன்ல. இந்த மாடு பழைய முறை கேட்டாங்க, சந்தை எவ்வளவு மாடு உனக்கு வாங்கி கொடுத்து நான் வச்சுக்கிறேன்.
ஆளுடா பல்லு என்ன நாலு கிலோ முளைப்பல்லாம்.
மூணு மூணு மாடு ரெண்டு லட்சத்துக்கு இருக்கேன்.
ரைட்டு
அஞ்சு மாடு வாங்க அந்த பழைய முறை கீழே. இந்த மாடுக்கு மூணு மாடுக்கு பணம் கட்டி ஓடிக்கிறேன் நான்.
ரைட்டு சரி.
ஒன்றும் கோளாறு இல்லை.
ஆ
ஆ
சொல்லு வாங்கலாம். கொஞ்சம் கீழே சொல்லு.
கொஞ்சம் கூட கீழே வராது. பழைய முறைக்கு மேனோட்டம் கீழோட்டம் இல்லை.
ம்
அவர் பணையை உடச்சு கேட்கிறாரு.
ஏன் இங்க பாரு, உள்ள சும்மா என்னமா கொண்டு போய் அவங்களும் வாங்கி கொண்டு போய் கறக்கணும் பண்ண சும்மா எனத்த போய் இது ஒண்ணு.
சொல்லுண்ணா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்கிட்டு வா.
பசு மாடு கறக்கும்னே தோட்டம் தர உழவுல ஓட்டம் அது.
ஆமா. ம் உழவெல்லாம் ஓட்டாது.
ஆ
ம் மாடு மேப்பு பத்தாது, அதனாலதான் சொல்றது. மா போ மாடு மேப்பு பத்தாது.
மேற்பத்தாம இல்ல, என்கிட்ட ஒரு முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் எட்டு மணிக்கு ஏத்துன மாடு ஒன்பது கொண்டாந்து இறக்கணும்.
ஆ சரி. அம்பா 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 இங்க அம்பா இங்க எப்படி சொல்லு?
ஓட்டம் உன் கூலி மட்டும் எடுத்துட்டு போனா
அந்த கைக்கிட்ட போடலாம் சொல்லு.
நெருக்கி சொல்லிருக்கேன், நெருக்கி சொல்லியிருக்கேன் விலை ரொம்ப வித்தியாசம்லாம் சொல்ல.
சரி சரி.
ஆ ஆ மாடு வாங்கின தட்டாளி
ஆ மாடு வாங்கணும் தட்டையாளி.
ஆமா, மாடு
ரைட்டு. ஆ சரிங்க. சொல்றது பணத்துக்கு கொடு, பணத்துக்கு கொடு, பணத்துக்கு கொடு. ஆ பணம் வாசிக்கு ஆகாதா?
பனைய முறைக்கு மேல கீழே இல்லை. என்ன வேற மாடு வாங்க.
ஆடா நீ போ. சும்மா வந்து வேற மாடு வாங்குறேன்னு மாடு என்ன வாங்க தெரியாதா?
ஐயோ வாங்க, நம்ம மாடு வராது, நம்ம மாடு வராது.
மாடு என்ன வாங்க தெரியாதா? இல்ல இத்தனாயிரம் மாடு கிடக்குது, ஒரு மாடு கூட எங்களுக்கு விலை கேட்டாதா? அதுக்கு வந்து அவருக்கு முன்னே செலவு இருக்குன்னு சொல்ல.
ஏன் வியாபாரத்துல என்ன இப்படி கோபப்படுறீங்களா?
ஆஹ் அதான் சொல்றோம். இல்ல ஒரே இதுல வந்து நின்னுட்டு இருந்தா அப்புறம் மறுபடியும் என்ன பண்ண முடியும் சொல்லு பாக்கலாம்.
நான் என்ன ஐம்பது சொல்லி நாற்பத்தொன்பது சொல்லி நாற்பத்தெட்டு சொல்லி நாற்பத்தி ஏழுலாம் சொல்ல.
கூட ரெண்டு வாரத்துல போடுறேன், ரெண்டு வாரத்துல போடலாம் விடு.
ஐம்பதாயிரம் பண்ணா நாயிரம் குறைச்சிங்க.
ம்
நாற்பதாயிரம் கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாங்க மேப்பழமை பிடிச்சிப்போங்க.
ம்
பொழப்புக்கு மாடு, பொழப்புக்கு மாடு
சரி. காலைக்கு மேல காலைக்கு மேல காலைக்கு ஆகாதா?
மேல கலைக்கு ஆகாது, ஆகாது, ஆகாது.
சரி ஆகாதுன்னா உன்னோட பொருள் அவரும் கிடக்கூடாது, நீயும் கிடக்கூடாது.
ம் ம் மேல கலை மேல கலை
உனக்கு ஏதாவது பத்து ரூபா கா தெரிஞ்சா கொடு. ஆ ஆ ஏ ஆகாதா?
பாருங்க.
ஒருத்தனை பிடிச்சிருவாங்க பாரு.
ம்
கேட்டு கேட்டு அப்புறம் குறைச்சிக்கிறதா?
ஆகாதா?
நான் என்ன சொல்றேன்னா, பணையம் தோழுது பணையம் வாங்கிக்கிறியா? பணையம் தோழுது பணையம் வாங்கிக்கிறியா? பணையம் கை கைக்கு வாங்கிக்க, பணையம் பணையம் வாங்கிக்க, கை பணையம் தோழுது போடு. ஆட நான் என்ன சொல்றேன்னு சொல்றேன் கேளு. இங்க வா. ஆட நமக்கு தொழுது பாரு, நான் சொல்றது கேளு. நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு கேட்குதா பணம் நீ வாங்கிக்க. அவருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் செலவு இருக்கு. போடுறியா? ஆ சரி, பணையம் பணையத்துக்கு போடுறியாப்பா? ஆ பண்ண. ஆனா அதுக்கெல்லாம் பத்தாதப்பா, கூடப்பா ஒரு ஆயிரம் மட்டும் கூடப்பா, ஒரு ஆயிரம் மட்டும் கூட. ஆனா வண்டி வாடகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொண்டா கொண்டா பணையம் வாங்கி வாங்கி என்ன சொல்றது நேரடியாக தான் பேசுது. பணையம் வாங்கி வாங்கிக்க, விடு விடு. அதான் சரி வச்சுக்கோ. இங்க வா. ஆ சொல்லு சொல்லு. ஆ ஆ அப்படியா?
பாரதம்
சரி சரி வச்சு வச்சுக்க வச்சு. ஆ சரி, இங்கே கொண்டாங்க, இங்கே கொண்டாங்க. ஆ ஆகாதா? சரி
பால் வரும். மூணு தான் பால் வரும்.
மூணு தான். சரி, அதை ஓப்பனாக சொல்கிறே இல்லை அதே. ம் ஆமாம், மாடு உடசலு. நான் சொல்கிறத கேளு. என்ன மேலே கீழே எவ்வளோ பேசணும்? அவனுக்கு இவ்வளோ கை சொல்கிறது அங்கே நிற்க மாட்டேங்குது. அதனால சொல்கிறேன். கறவை எவ்வளோ வரும்? ஆ
முன்னாடியே சொல்லிட்டேன்.
எது?
அறுபதான் முன்னாடியே சொல்லிட்டேனே.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
ஆறு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு. என்னோட
ஏழு நாள் ஆச்சு. எப்படி திங்கிறதெல்லாம் எப்படி? நோ வாயில தான் என்னென்ன போடுவேங்க சொல்லு.
வாயில தான் எள்ளு புண்ணாக்கு தீவனம், தீவனம் பேரு சோளப்பயிர்.
சரி, சோளப்பயிர்
வைக்க பிள்ளைக்கு வேலையில் நம்ம
அங்கே அந்த ஏரியாவில் வைக்கப்புல் கிடைக்காது, இவங்க ஏரியாவில் வைக்கப்புல் கிடைக்கும். கொடு. ஆனியா அதெல்லாம் இல்லை. நான் சொன்னது பாரு, நான் சொல்றதை கேளு. மேலே கீழே எல்லாம் பேசிட்டு இருக்க. பத்தாயிரம் நீ ஒரு நூறுரூவா வித்தியாசத்துல வியாபாரத்தை போட்டீங்கன்னா என்ன பண்றது? அந்த அந்த பப்பளிக்கும் நான் சொல்லியாச்சு. போட்ட தோழுதை வாங்கிக்க, நான் சொல்றதை கேளு, போடு. ஆ விடு. ஆ ஆமா, அதனால என்ன விடு, அதனால என்ன விடு. ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு இருக்குது, விடு. போடு போடு போ, அட போடு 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 போடு. போப்பா. என்னடா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற?
நீ தான் முன்னாடியே சொல்லிருக்கேன்.
அடப்பா. ஆமா, அதே சொன்னேன் நான் அப்படியே நான் சொன்னேன்.
நீ சொல்லலை.
நான் அதுக்கு தான் நான் கேட்டேன் நானு.
அதே நெஞ்சிக்கிட்டு தான்
ஆமா, ஆ அதை கேட்டுத்தான் நான் சொல்றேன். கொண்டாங்க கொண்டாங்க, விடு விடு. கை வாங்கி நான் சொல்றதை கேளு, நிக்காத. ஆ ஒரு தொழுதை வாங்கிக்க.
ஏன் நீ கம்மியாக போனா என்ன பண்ணுது?
நான் சொல்றது நான் சொல்றத உடைக்காத. நான் சொல்றத கேளு. போடு போடு. அட கட்டி போட்டு காசை வாங்கலாம்னு சொல்லு.
இதுக்கு மேல அவர்கிட்ட
ஏய் இங்க வா. அதனால அது வந்து கைக்கு வாங்கி சொல்லு. நீ இதுக்கு மேல உன்னை என்ன பண்றது? ஆ?
இங்க வா குடு. அட குடப்பா. சரி, நீ இதுக்கு மேல நீ எங்க வர ரெண்டாயிரம் செலவு பண்ணி என்ன இப்ப பதினெட்டாயிரம் நாற்பத்தி எட்டாயிரமா இந்த மாடு? ஆ விடு, இங்க வா, சொன்ன கேளு வா. அட வா, அவரும் கொண்டு போய் கறக்கட்டு வா. வாப்பா வா வா குடு. அட பணம் தோழு கைக்கு வாங்கி நான் சொல்றது கேளு. அது என்ன மாடுப்பா. அட சொன்ன கேளு விடு. அட சொன்ன கேளு விடு. தொழுது வாங்கி நான் சொல்றது கேளு.
ஒரே ஒரு ஒரு சொல்லுங்க.
ஆ போடு.
இங்க நாற்பத்தேழாயிரம்.
ஆ அப்படி சொல். ஒண்ணும் வேண்டாம், இங்க சொல்றது கேளு. இங்க வா, இங்க வா, தள்ளு.
திருப்படி உனக்கு பஞ்சாயத்தானா?
அட இங்க வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்க வா, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா, இங்க இப்படி நில்லப்பா.
திருப்படி என்ன உனக்கு பஞ்சாயத்தா? நானும் வந்து சொல்லுப்பா.
நில்லப்பா, இல்ல போறப்பா. நீ வாங்க.
நாற்பத்தேழாயிரம் தான் கொண்டு போகணும்.
அதெல்லாம் இல்லைங்க, நான் சொல்றேன் கேளு. நாற்பத்தி ஆறரை விடு, ஆயிரத்தி ஐநூறு ரூபா செலவு. அவர் அங்க போய் இறக்கும் போது இதா இருப்போம்.
ஆ
விடு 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 விடு. ஆமா விடு. கண்ணை மாடு, கண்ணை கண்ணை விட, கண்ணை விடு, கண்ணை விடு. அட கண்ணை விடு, ஊட்ட விடு. வா இங்கிட்டு வந்து நீங்க வந்து பாருங்க, நீங்க வந்து பாருங்க. பணம் கொடுக்குற ஒரு சொரப்பு விடுதா எப்படின்னு பாருங்க. இங்கனே உண்டானதை பாருங்க, அவ்வளவுதான். மறுபடியும் அங்க போயிட்டு எல்லாம் போன் பண்ணக்கூடாது, அது சரியில்லை இது சரியில்லைன்னு போன் பண்ணா நமக்கு ஒத்து வராது. இந்த விலைக்கு நான் வாங்கியிருக்கிறேன். ஆ விடு, அடிச்சு பாருங்க.
வேலை பெரிய பெரிய வேலை.
நல்லா நறுக்குன்னு அடிங்க. ம், அவருக்கு அடிக்க தெரியல, நீ போதும். பார்த்துட்டீங்களா? இந்த
வெட்டி விட்றா.
ஓ இந்த காம்புக்கு விடு. மடக்கிலனா பெருவிரல மடக்கிலனா.
இப்ப எப்படி விடுற? ஆ இங்க வாப்பா, இங்க வாப்பா, கும்பிடு கூட கூடப்பா. இப்படி வேணாம், செருப்பை கழட்டி விட்டு வாங்க. அவ்வளோ. ம் இந்த இங்க பிடிச்சிருங்க, வரேன், இன்னொன்று வாங்கிட்டு வரேன். யா இங்கே பல்லு முளை பண்ணலப்பா. ஐம்பத்தாறு ரூபா சொன்னா அப்படி நாற்பத்தி ஆறரைக்கு முடிச்சிருக்கிறேன்.
ஐம்பத்தி ஆறு சொல்லி நாற்பத்தி ஆறு.
ஆறரைக்கு முடிச்சிருக்கிறேன்.
நீங்க எத்தனை ஆயிடுச்சு?
இதா இது மூணா நீத்து, மூணா நீத்து.
முடிச்சாச்சு.
ஆ முடிச்சாச்சு. மாடு நல்லா கறக்கு. இப்போ பா கண்ணு போட்டு நாலு நாள் தான் ஆகுது.
கண்ணு போட்டு நாலு நாள் தான்.
கண்ணு போட்டு நாலு நாள் தான் ஆகுது. இன்னும் பால் திரும்பல. ஆனால் பால் திரும்பும் போது கறவை கூடி போயிடும்.